கிறிஷோட அம்மா யார் அப்படிங்கிறத சொன்ன மீனா அதிர்ந்து போன முத்து. இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ வெளியாகி இருக்குது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா இன்னைய எபிசோடில் கலகலப்பான ஒரு சில கதைக்களம் போச்சு. முதல்ல சீதா அண்ட் அந்த போலீஸ் அதிகாரியினுடைய பிரச்சனை, அதுக்கப்புறமா முத்து அண்டு மீனாவுக்கு கார் சொல்லி கொடுக்குற காட்சிகள், அண்ட் ஃபைனலாக விஜயாவினுடைய டான்ஸ் ஸ்கூலில் ஒரு சில கலாட்டா, அவ்வளோதான். மற்றபடி சுவாரஸ்யமாக எதுவுமே இன்ன எபிசோடில் நடக்கல. ஸோ அதே போல் இன்னைக்கு வெளியாகியுள்ள புதிய ப்ரோமோவில் முத்து மீனா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிறிஷை வந்துட்டு ஸ்கூலில் மீட் பண்ணுறாங்க. அதே போல் கிறிஷோட பாட்டிக்கிட்ட ஏன் எங்ககிட்ட பேச மாட்டீங்க, எங்களையும் ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் கிறிஷோட பாட்டியுமே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட பேசாமல் அங்கே நிற்காம கூட போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா கிறிஷோட அப்பா யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களுடைய அண்ணன் மனோஜ் தான் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு முத்துக்கிட்ட சொல்லி ஷாக் கொடுக்குறாங்க. அப்போ முத்து அம்மா அப்பா யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அம்மா வேற யாரு ஜீவாவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஷாக் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. அடடா மீனா என்ன ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.